இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அறப்போர் இயக்கத்திலிருந்து திரு ஜெயராம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துனீங்க. திடீர்னு இப்போ ஒரு, ஏன்னா ஜான்வரியிலே அவங்க நடத்தியிருக்கணும், ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் முடிஞ்சு இப்போ ஏப்ரல்ல நீங்க அந்த போராட்டம் நடத்துறதுக்கான காரணம் என்ன சார்?
இது நம்ம வந்து ஏப்ரல்ல போராட்டம் போராட்டம் தான் ஏப்ரல், ஆனா டிசம்பர்ல இருந்து போராடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த தேர்தல் நடத்தியாக வேண்டும் அப்படிங்கிறது இது இது ரொம்ப முக்கியமா தன்னாட்சி அப்படிங்கிற அமைப்பு வந்து உள்ளாட்சி அமைப்புகள்ல தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் மற்றும் Arappor Iyakkam, அப்புறம் voice of people, grass roots governance, தோழன், இது போன்ற பல அமைப்புகள் சேர்ந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி டிசம்பர் ஒன்பதாம் தேதி போய் மாநில தேர்தல் ஆணையர் சந்திச்சு ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகளுடைய காலம் முடியுது. அரசியல் சாசனப்படி அதற்கு முன்பாக நீங்கள் தேர்தல் நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் தேர்தலுக்கான எந்த அறிவிப்பும் இதுவரை வரவில்லை. அதனால் உடனடியாக நீங்கள் தேர்தல் நடத்த வேண்டும் அரசியல் அரசியலமைப்பு சட்டப்படி அப்படிங்கிறத ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு முதலமைச்சருடைய செக்ரட்டரி அவர்களை சந்தித்து இந்த குழுவினர் வந்து மீண்டும் ஒரு புகார் கொடுத்து அவர் அவரிடம் வந்து இந்த மாதிரி ஜனவரி ஐந்துக்கு முன்பு நீங்கள் நடத்தியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களிடம் மனு கொடுத்தது. அதற்கு பிறகு ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரி அவர்கள் அவருக்கு மனு அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு டிசம்பர் பதினேழாம் தேதி நாம் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் செய்து மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த விஷயத்தை தெரிவித்தோம். ஜனவரி ஐந்துக்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அதற்கான எந்த ஆயத்த பணிகளும், அதாவது எலக்ட்ரல் ரோல் ரிலீஸ் பண்றதாக இருக்கட்டும், அதற்கு பிறகு தேர்தல் அறிவிப்புகளாக அறிவிப்பு அறிவிப்புகளாக இருக்கட்டும், இது எதுவுமே செய்ததாக தெரியவில்லை. இது வந்து வேண்டுமென்றே உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இவர்கள் செய்வதற்கான வழிவகையை ஏற்பட அது செய்யறதுக்கான வழியை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால உடனடியாக இது நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தோம். அதற்கு பிறகு தொடர்ந்து மீடியா மத்தியில் இதை பேசி வந்துள்ளோம். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள், பஞ்சாயத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு குழுவினர் போய் ஒவ்வொரு மாவட்டமாக விசிட் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் நடத்தி உள்ளாட்சி தேர்தல் இல்லாததுனால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது, உள்ள அவர்கள் என்ன கேட்கிறார்கள், மக்கள் என்ன கருத்துக்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதையெல்லாம் செய்து மார்ச் எட்டாம் தேதி வரை அது நடந்தது. நான் கூட சிதம்பரம் போன்ற பகுதிகளுக்கு இது விஷயமாக போ போயிருந்தோம். அப்ப சப் கலெக்டர் ஆஃபீஸ்ல கூட போயிட்டு ஒரு அங்கே ஒரு மனு கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு இடங்கள்ல போய் பங்கெடுத்தோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்து முடிந்து மார்ச் மாதம் அதை முடித்து விட்டு அதற்கு பிறகு ஒரு ஜனநாயக ரீதியில் நமக்கு இருக்கக்கூடிய உரிமையான ஒரு போராட்டத்தையும் தற்பொழுது நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் மார்ச் முப்பதாம் தேதி. எதற்காக அப்படின்னா உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்தியாக வேண்டும். ஒரு ஜனநாயக அமைப்பில் ஒரு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அது எல்லாம் நாம் செய்து வருகிறோம். மனு கொடுக்கறதுல இருந்து இன்ஃபேக்ட் ஆர்டிஐ போட்டிருக்கோம். ஆர்டிஐ போட்டு இவர்கள் என்னென்ன இவங்களுக்குள்ள என்னென்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது மாநில தேர்தல் ஆணையத்திற்கும் அரசுக்கும் அப்படிங்கிறத அதை வாங்கி இருக்கிறோம். அதுல ரொம்ப தெள்ள தெளிவாக மாநில தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாகவே நீங்கள் ஏதாவது வார்டு மறுவரை செய்ய செய்வதானால் அதற்கான தகவலை தெரிவிங்கள்னு அரசாங்கத்தை சொல்லியிருக்கு. அரசாங்கம் எந்த தகவலும் தெரிவிக்கல. அப்ப தெரிவிக்கலன்னா நேரடியாக மாநில தேர்தல் ஆணையர் தேர்தலை நடத்தி இருக்க வேண்டும் அரசியலமைப்பு சட்டப்படி. ஆனால் நடத்தல. அப்பட்டமாக அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இன்று தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் ஒரு கூட்டு சதியில் இப்படி இயங்கி வருகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிமுறைகளையும் நாம் பின்பற்றி பேசி வருகிறோம்.
இப்போ நீங்க சொன்னீங்க களத்துல நாங்க நிறைய மக்களை சந்திச்சு இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தாததுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்றத ஆய்வு பண்ணோம் அப்படின்னு. நீங்க ஆய்வு பண்ணதுல உங்களுக்கு தெரிய வந்த பிரச்சனைகள்லாம் என்ன சார்?
நிறைய இடங்கள்ல மக்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, நாங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா பக்கத்துல தலைவர் தான் எங்களுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல என்ன கேட்கப்பட்டதுன்னா, உங்களோட எம்எல்ஏ பேர் என்ன, எம்பி பேர் என்னன்னு கேட்டா எம்எல்ஏ பேர் எம்பி பேரே மக்களுக்கு தெரியல. பஞ்சாயத்து தலைவராக இருந்தவர் பேரு தெரியுதானா. சோ பஞ்சாயத்து தலைவர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் இவரை தான் பக்கத்துல அவங்கள தான் போய் அணுக முடியும். பிடிஓ ஆபீஸ் பல இடங்கள்ல ரொம்ப தூரத்துல இருக்கு. ஏன்னா அது ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு ஆபீஸ். சோ அங்கதான் போய் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஆபீசருங்கிறது அந்த பிடிஓ, அங்க போய் தான் நாங்க எங்களுடைய புகாரை தெரிவிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னாங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு ரெண்டு மூணு கீ விஷயங்கள், தர்மபுரி போன்ற மலை வாழ் பகுதி மக்கள் இன்னும் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். சிட்லிங்கி அப்படிங்கிற ஒரு இடம் தர்மபுரி மாவட்டத்துல இருக்கு. அங்க வந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த விவசாயிகள் போர்வெலுக்கான அந்த அரசாங்கம் அந்த தண்ணி எடுக்கக்கூடிய அந்த போர்வெல் டேங்க் இருக்கு இல்லையா, ஸோ அந்த போர்வெலுக்கான விஷயங்களை வந்து அதான் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து அரசாங்கத்திடம் சரி செய்ய சொன்னாங்க. பஞ்சாயத்துல சொன்னா பஞ்சாயத்து கிளர்க் வந்து அதெல்லாம் என்ன என்னால செலவு, எனக்கு அங்கெல்லாம் பைசா இல்லை, நீங்க பிடிஓ ஆஃபீஸ்ல தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
பஞ்சாயத்து தலைவர் இல்லை இப்போ. அப்போ என்ன பண்றது, பிடிஓ ஆஃபீஸ் போகணும்னா அவங்களுக்கு ஐம்பது கிலோமீட்டர் அரூர் பிடிஓ ஆஃபீஸ் தான் அவங்களுக்கு. அப்போ அங்க போகணும்னாலே ஐம்பது கிலோமீட்டர். அங்க போய் பிடிஓவை சந்திச்சு அவரை வந்து சரி செய்ய வைக்க அதெல்லாம் பண்றதுக்கு பதில் நாங்களே மக்கள்லாம் சேர்ந்து எங்க கையில இருக்கிற காசை போட்டு அவங்களே மோட்டரை ரிப்பேர் பண்ணி ஓட வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்புறம் திருப்பூர்ல வந்து ஒன்று ஷேர் பண்ணாங்க, அந்த வாவிப்பாளையம் அப்படிங்கிற பஞ்சாயத்துல மக்கள் எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி, அங்க விவசாயம் தான் பிரதானமாக இருக்கிறது. அங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி ஒன்று வர இருந்தது. அதை மக்கள் என்ஓசி கொடுக்காமல் அப்ஜெக்ட் பண்ணாங்க. பஞ்சாயத்து தலைவர் நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் ஐந்தாண்டு காலம் முடியும் வரை. ஆனால் இப்பொழுது தற்பொழுது ஸ்பெஷல் ஆஃபீஸர் அந்த காலகட்டம் முடிஞ்சோன்னா ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்த உடனே பிடிஓ ஒரே மாசத்துல என்ஓசியை கொடுத்துட்டாரு. இப்ப விவசாயிகள் எல்லாம் அங்க போராட்டம் செஞ்சு கொண்டு செய்து கொண்டிருந்தார்கள். செஞ்சு இப்பதான் பி பிடிஓவை அவரை நிப்பாட்ட வைக்கிறதுக்கே மக்கள் வந்து நிறைய போராட்டங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நிறைய இடங்கள்ல அதான் சொல்றாங்க. இப்போ வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் பிரதாபராமபுரம்லாம் அங்கெல்லாம் மக்கள் வந்து அந்த பஞ்சாயத்து தலைவரை தான் பஞ்சாயத்து தலைவரை எல்லாம் நல்ல வேலைகள் செய்திருப்பதாக பார்க்கிறார்கள். இந்த மாதிரி அவர் வந்து எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனாலும் அவர் வந்து ஒன் எங்களோட ஒருத்தரா வந்து வந்து எங்களுக்காக செய்வாரு, இன்னைக்கு வந்து அந்த அதிகாரமே இல்லை அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல இது போன்ற விஷயங்கள் பார்க்க முடிந்தது. நிறைய இடங்கள்ல வந்து எங்களுடைய ஊராட்சியை நகராட்சியுடன் சேர்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய அப்செக்ஷன் இருந்தது அவங்களுக்கு. இன்னும் விவசாயம் பண்ணக்கூடிய இடம் எங்களுது, இந்த சிதம்பரம் பக்கத்துல இந்த கொத்தாம்பட்டி அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை போயிடும், எங்களுக்கு நாளைக்கு வந்து ஏழ்மையில இருக்கக்கூடியவர்களுக்கு பட்டா கொடுக்கணும், நிலப்பட்டா கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டாங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் பயங்கரமா ஏத்திடுவாங்க. அப்ப ஏன்னா எங்களோட சம்பளம் எதுவுமே ஏறலையே, நேற்றுக்கு பத்தாயிரம் வாங்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கும் பத்தாயிரம் தான் வாங்க போறோம், அது ஊராட்சியில இருந்தா நகராட்சியில இருந்தானே. ஆனா நகராட்சியில ஆன அப்புறம் எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏத்திடுவாங்க. ஒரு ஒரு சதுரடி ஒரு பிளான் அப்ரூவலுக்கு கூட சதுரடியில லஞ்ச ரேட் கூட ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு தான் உள்ளாவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மக்கள் ஃபீல் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஆனால் அவர்கள் பேச்சை கேட்பதற்கு யாருமே தயாராக இல்லை. ஸோ இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை வந்து ஃபீல்டில் என்கவுண்டர் பண்ண முடிஞ்சது பார்க்க முடிஞ்சது.
சார், ஆகஸ்ட் மாசமே வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் நீங்க வந்து வார்டு அந்த இதெல்லாம் மறுவரையெல்லாம் பண்ணிட்டு எனக்கு வந்து எலெக்ஷன் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து இவ்வளவு நாளா வந்து அரசு வந்து அதை நடத்தவும் இல்லை, அதை பத்தி எந்த விதமான கம்யூனிகேஷனும் பண்ணலை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இன்னொன்னு ஸ்பெஷல் ஆஃபீ ஆஃபீஸர்ஸ்லாம் நிறைய அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றீங்க. இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து எந்த அளவுக்கு அப்ரோச்சபிளா இருக்காங்க? மக்கள் அவங்களெல்லாம் போய் ஈஸியாக அணுகிறபடியான சூழல் அங்கே இருக்கா? ஃபர்ஸ்ட்
சி இது ரொம்ப முக்கியமா என்னன்னா, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அவங்க ஒரு டைம் லைன் அனுப்புறாங்க. ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர் முப்பதுக்குள்ள மூன்று மாத காலத்திற்குள் வார்டு மறுவரையறை முழுவதுமாக முடிக்கப்பட வேண்டும். அதுல ரொம்ப முக்கியமா வார்டு மறு மறுவரையறை செய்யணும்னா அவங்களுக்கான காலம் என்ன, மேக்சிமம் ஒரு ஏழு நாள் தான் ஃபீல்டு விசிட் டேவே. அதுல அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எப்படி வார்டு மறுவரை என்ன பேசிக்கா இதுல வந்து என்னங்க ரொம்ப முக்கியமா, இப்ப நீங்க ஒரு ஊராட்சியை நகராட்சியோட சேர்க்கிறீங்களா இல்லையா? இப்ப சேர்த்தீங்க அப்படின்னா அங்க தேர்தல் நடக்காது, நகராட்சியோட சேர்ந்துடுச்சு. அப்ப நகர சோ அதை நீங்க விட போறீங்க. இது இவ்வளவுதான் விஷயமே. ஆனால் அப்போ ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள மாநில தேர்தல் ஆணையம் கேட்டபடி அரசாங்கம் எந்த கம்யூனிகேஷனும் பண்ணலைன்னா ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு படி என்னென்ன ஊராட்சிகள் உள்ளதோ அது அதை தான் வந்து ஃபைனல் லிஸ்டா எடுத்துட்டு தேர்தல் நடத்தி இருக்கணும் மாநில தேர்தல் ஆணையம். இதுதான் அரசியலமைப்பு சட்டம். இதுல வந்து இன்ஃபேக்ட் இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறத வச்சு இவங்க எப்படியெல்லாம் மோசடி செய்கிறார்கள் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஏற்கனவே மத்திய பிரதேஷ்ல இதே மாதிரி ஒரு கேஸ் சுரேஷ் மகாஜன் வர்சஸ் மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு வரும்பொழுது அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, இந்த டீலிமிட்டேஷன் ஏன்னா மத்திய பிரதேஷ்ல இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க டீலிமிட்டேஷன்ங்கிறதெல்லாம் ஒரு காரணமா வச்சு தேர்தலை தள்ளி போட்டீங்க அப்படின்னா அதுவும் ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி ஐந்து ஆண்டுகளுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டிடியூஷனல் மேண்டேட்டையே நீங்க வயலேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா, அதை மீறுவீர்கள் அப்படின்னு சொன்னா, தென் இதை பயன்படுத்தி யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம், எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் நீட்டிக்கலாம். அதனால அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. டீலிமிட்டேஷன் என்பதை ஒரு காரணமாக சொல்லி நீங்கள் இது போன்று தேர்தல்களை தள்ளி போட முடியாது என்று உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது. அப்போ உச்ச நீதிமன்றமே சொன்ன பிறகும் கூட அப்பட்டமாக இன்று மாநில தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் அவர்கள் திமுகவிற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் பார்க்கிறோம். திமுகவின் ஒரு கிளையாக மாநில தேர்தல் ஆணையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்கிறோம். ஏன்னா திமுக இன்று பஞ்சாயத்து தேர்தலை ஃபேஸ் பண்ணுவதற்கு தயாராக இல்லை. அவர்கள் வந்து சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக பஞ்சாயத்து தேர்தல் வந்தால் அதில் வந்து இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி வெளியே வரும் அப்படிங்கறத யோசிக்கலாம். இல்லை அவர்கள் என்ன யோசிக்கிறாங்க, இன்னொரு என்ன கேள்விப்பட்டோம் அப்படின்னா அஞ்சு நாலு பேர் அஞ்சு பேர் யூனியன் சேர்மனுக்கு நாளைக்கு போஸ்டுக்கு கேட்பாங்க. ஆனால் வந்து அதுல ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். ஒருத்தருக்கு கொடுத்தா மீதி நாலு பேர் சட்டசபை தேர்தலுக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. அப்ப நாளைக்கு நாலு பேர் எல்லாரும் சட்டசபை தேர்தலுக்கு வேலை பார்க்க வைக்கணும். சோ அவங்களுடைய சுயநலத்திற்காக எல்லாரையும் வந்து அவங்களுடைய திமுகவுடைய சட்டசபை தேர்தலுக்கு அவங்க கட்சிக்காரர்களை வேலை பார்க்க வைக்கணும்னா மாநிலம் எப்படி சஃபர் ஆனாலும் பரவாயில்ல. அதனாலதான் நான் சொல்றேன், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, ஆனால் உள்ளாட்சியில் மட்டும் தகரடபா ஆட்சியான்னு கேட்கணும். ஏன்னா உள்ளாட்சி பிரதிநிதிகளே இல்லை. இன்னைக்கு பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்து திமுக எவ்வளவு பெரிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இப்ப டீலிமிட்டேஷன் என்ன சொல்றீங்க? பிரதிநிதித்துவம் குறைந்து விடும். டீலிமிட்டேஷன் இப்போ எல்லா முதலமைச்சர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சீங்களே, அப்ப என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து விடும், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து விடும் அப்படின்னு சொல்லி. உண்மைதான்.
அது குறையக்கூடாது, பாப்புலேஷன் அடிப்படையில இது செய்யப்படக்கூடாது, இதெல்லாம் சரிதான். ஆனால் அதே தானே இங்க வந்து உள்ளாட்சியில பிரதிநிதித்துவமே இல்லையே. இன்னைக்கு சட்டசபை தேர்தலை ஒரு ஆறு மாசம் தள்ளி போடலாம், ஒரு வருஷம் தள்ளி போடலாம்னு சொன்னா திமுக எப்படி போராட்டம் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும்ல. அடுத்த வருஷம் அப்படி போட்டுடலாமா, அப்படி போட்டுட்டு கவர்னர் ஆட்சி ஆறு மாசம் ஒரு வருஷம்னு சொன்னா திமுக என்ன செய்யும்? அப்போ இது இது எதை என்ன எக்ஸ்போஸ் பண்ணுதுன்னா, இவர்களுக்கு உண்மையிலேயே அரசியல் சாசனம் மீது அக்கறை இருப்பதாக தெரியவில்லை, இவர்களுக்கு உண்மையிலேயே மக்களின் பிரதிநிதித்துவம் மீது அக்கறை இருப்பதாக தெரியவில்லை, இவர்களுக்கு உண்மையிலேயே மக்களாட்சி மீது அக்கறை இருப்பதாக தெரியவில்லை. இவர்களுக்கு கொள்ளையடிப்பதற்கு ஊழல் செய்வதற்கு போதுமான எம்பி சீட்டு இருக்காது அப்படிங்கிற ஒரு அக்கறை இருப்பதாக மட்டும்தான் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் அப்படி உண்மையிலேயே உங்களுக்கு பிரதிநிதித்துவம் மீது அக்கறை இருந்திருந்தால் உள்ளாட்சியில பிரதிநிதித்துவம் இல்லையே, இப்படி நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை மீறலாமா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் யோசித்திருப்பார மாட்டார். மாநில தேர்தல் ஆணையர் வந்து அவர்களை தன்னிச்சையாக இயங்க விட்டு அவர்களை தன்னிடத்துக்கு தேர்தல் நடத்தி இருக்க வேண்டுமா இல்லை? அப்போ இதையெல்லாம் என்ன காட்டுகிறது என்றால், இது வந்து அப்பட்டமான ஒரு அரசியல் காரணங்களுக்காக அரசியல் சாசனத்தையே தூக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குப்பை தொட்டியில் போட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இது காட்டுது.
இப்போ உள்ளாட்சியில வந்து இப்போ அந்த பஞ்சாயத்து தலைவர் அவங்க எல்லாம் இல்லை அப்படின்ற பட்சத்துல மக்களுடைய உடனடி தேவைகள் எதுவுமே நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுவே வந்து இப்போ திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பேக் ஃபயர் தானே ஆகும். அவங்களுடைய நீடை ஃபுல்ஃபில் பண்றவங்களே அந்த பஞ்சாயத்து தலைவர் தான் அப்படின்ற போது அதுவே அங்க இல்லை அப்படின்றப்போ இது அவங்களுக்கு பேக் ஃபயர் தானே ஆகும். அப்புறமும் ஏன் வந்து இதை வந்து திமுக வந்து நடத்த விடாம பண்றாங்கன்ற மாதிரி சொல்றீங்க?
அவர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு ஒரு ஆண்டில் வந்து அதிகாரிகளை வைத்து ஆட்சி செய்துவிட முடியும் என்று நினைக்கிறாங்க. வீடியோ வச்சு ஆட்சி செஞ்சு செய்துவிட முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்க சொல்றது போல அது பேக் ஃபயர் தான் ஆகும். ஏன்னா அங்கங்க அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அவங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போனாங்கன்னா பஞ்சாயத்து தலைவர் நான் வந்து பொறுப்புல இல்ல, நீங்க வீடியோ கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கு. சில இடங்கள்ல திமுகவுடைய பஞ்சாயத்து தலைவராக இருந்தா இன்னும் பஞ்சாயத்து தலைவராக போல அவங்க ஒரு ஆக்டிங் ஆக்டிங் மட்டும் கொடுத்துட்டு இருக்கிற விஷயங்களும் ஒரு சில இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. சோ பட் பாயிண்ட் என்னன்னா, நீங்க வந்து உண்மையிலேயே இதை வந்து திமுக யோசித்து பார்த்தால் அடுத்த ஒரு வருடத்துல இது இன்னும் பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை தான் அந்த கட்சிக்கு உருவாக்க போகிறது. ஏனென்றால் மக்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிவகை இல்லாமல் போகுது. அப்போ அதற்கான எல்லா விஷயங்களும் திமுகக்கு எதிராகத்தான் கடைசியில் அமையும். சோ அதனால வந்து அவர்கள் ஈவன் அந்த அளவுல கொஞ்சம் சுயநலமா யோசிச்சா அது வந்து இந்த தேர்தலை வந்து நடத்தணும். ஆனால் அவர்கள் முக்கியமாக என்ன பார்க்கிறார்கள் அப்படின்னா, இந்த ஒரு வருஷம் தேர்தலுக்கு முன்பாக தெரியும் உங்களுக்கு, ஒரு வருஷம் வந்து எந்த அளவிற்கு ஆட்சியில் கொள்ளையடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி ஒரு வருஷம் தான் பலவிதமான டெண்டர்கள் போடப்பட்டு கொள்ளையடிக்கப்படும். பல சென்ட்ரலைஸ்டு டெண்டரை போடணும் அப்படின்னு சொன்னா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். பஞ்சாயத்துல அளவுல டெண்டர் போடணும், யூனியன் அளவுல டெண்டர் போடணும் என்று சொல்வார்கள். அப்ப அதெல்லாம் இல்லாமல் நம்ம சென்ட்ரலைஸ்டா டெண்டர்கள் போட்டு பணத்தை அடிக்க வேண்டும் என்றால் அதற்கு பஞ்சாயத்து இருப்பது வந்து இவர்களுக்கு சரி இருக்காது அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. அது மாதிரி பணத்தை நிறைய அடிச்சு அந்த தேர்தல் நேரத்துல ஏதோ பணத்தை கொடுத்து நம்ம ஓட்டை வாங்கிவிட முடியும் என்ற சிந்தனையில் தான் திமுக இருப்பதாக தெரியும்.
இப்ப நீங்க முன்ன சொல்லியிருந்தீங்க ஒரு கேஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஜட்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் கான்ஸ்டிடியூஷன்லயே இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு உள்ள நடத்தணும், அஞ்சு வருஷம் முடிய போகுது அப்படின்னா நடத்திருக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு ஸ்ட்ராங்கான இப்ப மொத்த நம்ம மொத்த இந்தியாவே பார்த்தோம்னா எப்படி சொல்றது, நீதி நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படின்ற இடத்துல தான் இங்க எல்லாமே ஃபாலோ பண்ணப்படுது. இவ்வளோ ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி சொன்ன பிறகும் கூட இங்க தமிழக அரசு நடத்தல அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு இதை காட்டுது சார்?
இது இது வந்து சட்டத்தின்படி ஆட்சி நடை நடக்கவில்லை அப்படிங்கிறது தான் கருத்து. சட்டத்தின் ஆட்சி தான் நம்ம வந்து ஒரு நாகரிகமான சமூகத்தை நோக்கி பயணிக்க வழிவகுக்கும். இது வந்து ஒரு காட்டாட்சியை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நம்ம பார்க்க முடியும். இது போன்ற பிரதிநிதித்துவம் கிடையாது, நாங்க என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஆட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசியல் சாசனத்திற்கு வினோ விரோ விரோதமான ஆட்சியாகத்தான் பார்க்க முடியும். இதை உடனடியாக அவர்கள் பார்க்க வேண்டும். நம்ம வந்து இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைகள் அவர்கள் சிந்தனையில் இருப்பது போல் தெரியும். மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி யோசித்தார்கள். மக்களுடைய இன்னொரு பக்கம் சொல்றேன், மக்களுடைய பிரச்சனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்கள் தான் அரசியல் சாசனத்தை பற்றி நிறைய பேசுறீங்க. திமுக இன்னைக்கு வந்து பெடரலிசம் பத்தி பேசுறீங்க, அரசியல் சாசனம் பத்தி பேசுறீங்க, கான்ஸ்டிடியூஷன் பத்தி பேசுறீங்க, இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து எடுத்துட்டு போய் பார்லிமெண்ட்ல கொண்டு போய் நிக்கிறீங்க. இதெல்லாம் பண்ணக்கூடிய அந்த கான்ஸ்டிடியூஷனை இப்ப எப்படி நீங்க வந்து மதிக்காமல் குப்பை தொட்டியில் போட்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி. இதுதான் வந்து இவர்களுடைய டபுள் ஸ்டாண்டர்டை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உள்ளாட்சி அப்படின்னு வரும்பொழுது நீங்க வந்து உள்ளாட்சிக்கு எந்த விதமான அதிகாரமும் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. மாநிலத்தில் கூட்டாட்சி, மத்தியில் சுயாட்சி அப்படின்னு, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லும்போது மாநிலத்துல நீங்க உங்களுடைய என்டையர் அதிகாரத்தை நீங்களே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீங்க. அந்த சென்ட்ரலைஸ்டா உங்களுடைய பவரை வந்து பவருக்கு மட்டும்தான் நீங்க ஆசைப்படுறீங்க. அந்த பவருக்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்ன இருக்குது, கொள்ளையடிப்பதாக மட்டும்தான் இருக்கிறது. அதை தாண்டி அந்த உண்மையிலேயே அதிகார பரவல் அப்படிங்கிறது மக்கள் கையில கொண்டு போய் சேர்க்கணும், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒன்று ஒன்று இது. அப்ப மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் உள்ளாட்சி என்பதே இன்னைக்கு அரசியல் சாசனம் உருவாகி அதற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து தான் ராஜீவ் காந்தி வந்து எண்பத்தி ஒன்பதுல ட்ரை பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டாரு. தொண்ணூத்தி மூணுல ஃபைனலா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து உள்ளாட்சிகள் அப்படிங்கிறதுக்கான அந்த சட்டத்தை அந்த அமை அரசியலமைப்பு சட்டத்துல கொண்டு வராங்க. இன்ஃபேக்ட் நான் ரிசர்ச் எல்லாம் இருக்கிறது, பழனிதுரை போன்றவர்கள் அந்த ரிசர்ச் பண்ணி இருக்கக்கூடிய ரிசர்ச் எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகள்ல தான் பஞ்சாயத்து தலைவர்கள் வந்த பிறகுதான் பல ரொம்ப முக்கியமான சில பிரச்சனைகள்லாம் மக்களுக்கு, உதாரணத்துக்கு குடிதண்ணீர், குடிதண்ணீருக்கெல்லாம் பல கிலோமீட்டர் போக வேண்டிய சூழ்நிலை எல்லாம், ஆர் பக்கத்து ஊர் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை எல்லாம் மிகப்பெரிய அளவுல குறைந்ததுக்கு காரணம் வந்து பஞ்சாயத்து தலைவர்களுடைய வேலைகளாக இருந்திருக்கிறது, உள்ளாட்சிகளுடைய வேலைகளாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு வந்து ஆய்வின் மூலமாக வெளிவந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது இது வந்து ஒரு பாலிசி அளவுல ஒரு கொள்கை ரீதியான ஒரு ஸ்டாண்ட்ல திமுக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் அவர்கள் என்ன கொள்கை இல்ல நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிறார்களோ அந்த கொள்கைக்கு நேர் எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த சுயாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற அவர்களுடைய கொள்கை மாநிலத்தில் அதிகாரத்தை குவித்து அதன் மூலமாக கொள்ளையடிப்பதாக மட்டுமே இருக்கிறதே தவிர அதை தாண்டி அதிகார பரவல்களாக இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆகுது.
மக்களாட்சி முறையில இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பஞ்சாயத்து தலைவர்கள் அவங்களே இங்க இல்லை அப்படின்றப்போ அங்க அவ்வளவு பெரிய வெற்றிடம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலை தான் இருக்கு. ஏன்னா மக்களுக்கு அடிப்படை தேவைகள் நீங்க சொல்ற மாதிரி சில ஊர்கள்ல குடி தண்ணீருக்கே இங்க சிக்கல் இருக்கக்கூடிய சூழல்லாம் ஏற்படும் பொழுது இது வந்து ஒரு ஒரு நல்ல சான்ஸ். ஆக்சுவலா பொலிட்டிக்கலா நம்ம பேசும்போது நல்ல சான்ஸ். எதிர்கட்சிகள் அவங்க எல்லாருமே இதை எடுத்து பேசி இந்த அரசினுடைய கவனத்துக்கு இதை கொண்டு வந்து இதை உடனடியாக செய்யப்படுத்தலாம். ஆனா ஏன் மத்த கட்சிகளுமே வந்து இந்த விஷயத்துல யாருமே இதை பத்தி வாயே திறக்காம எல்லாருமே ஒட்டுமொத்தமா மௌனமா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
அவர்கள் ஒட்டுமொத்தமாக மௌனமாக இருப்பதற்கு காரணம் அந்தந்த கட்சிகளுடைய சுயநலமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்தந்த கட்சிகள் வந்து பஞ்சாயத்து தேர்தல்களை சந்திப்பதற்கு தற்போது தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலை. அவங்க சட்டசபை தேர்தலுக்கு பின்னாடி நம்ம சந்திச்சோம்னா பரவாயில்ல, போதுமானது அப்படிங்கிற அளவுல அவர்களும் யோசிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கிறோம். உதாரணத்துக்கு அதிமுக எடுத்துக்கோம், பிரதான எதிர்கட்சி அதிமுகவும் இதே வேலையை செய்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் பத்தொன்பது வரை, இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அவர்கள் அந்த ஸ்பெஷல் ஆபீசர் மூலமாக போட்டு ஸ்பெஷல் ஆபீசர்ல ஸ்மார்ட் சிட்டில இருந்து எல்லா விஷயங்கள்லையும் எந்த அளவிற்கு கொள்ளையடித்தார்கள். அர்பன் லோக்கல் பாடிஸ்ல பார்த்தோம், ரூரல்ல எப்படி கொள்ளை போனது, எல்இடில இருந்து நிறைய ஊழல்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நடந்ததை வந்து நம்ம கண்கூடாக பார்த்தோம். அப்போ இது போன்ற உள்ளாட்சிகளில் ஸ்பெஷல் ஆபீசர் போட்ட பொழுதுதான் மிகப்பெரிய அளவுல ஊழல்கள் அரங்கேறியது. அண்ட் இன்னைக்கு வந்து அந்த அது அந்த ஏடிஎம்கே வந்து அவர்கள் வந்து கேட்பதற்கு இன்று தயாராக இல்லை. நீங்க அடுத்தது மற்ற கட்சிகள் எடுத்தீங்கன்னா கூட இன்னைக்கு பெரும்பாலும் எந்த கட்சியுமே அவர்கள் வந்து சட்டசபை தேர்தலை நோக்கி தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர சட்டசபை தேர்தலை தான் பார்க்கிறார்களே தவிர பஞ்சாயத்து தேர்தலை சந்தி சந்திப்பதற்கோ அல்லது அதற்கு பற்றி குரல் கொடுப்பதற்கோ தயாராக இல்லை. இதுதான் உங்களுடைய நலன் எங்க இருக்கணும்? அரசியல் சாசனத்துல தானே நீ உங்களுடைய ஸ்டாண்ட் வந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதில் தானே அரசியல் கட்சிகளுடைய மிக முக்கியமான வேலை இருக்க வேண்டும். அப்போ அரசியல் சாசனத்தை பாதுகாக்காமல் இப்படி குப்பை தொட்டியில் போட்டிருக்கக்கூடிய திமுக அரசை எதிர்த்து மிகப்பெரிய அளவுல வலுவாக எதிர்கட்சிகள் பேசியிருக்க வேண்டுமானால் பேச பேசவில்லை. எனக்கு தெரிஞ்சு சிபிஐஎம் மட்டும்தான் அவர்களுடைய மாநில அந்த மாநாடுல வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க, உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று. மற்றபடி யாரும் மிகப்பெரிய அளவில் பேசியதாக ஈவன் பேசியதாகவே வந்து தெரியவில்லை. அப்ப இதுதான் இன்றைய நிலை. இதனாலதான் மக்கள் மிகப்பெரிய அளவுல இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது, மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்கள் யாரும் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் உங்களுடைய கட்சியின் சுயநலத்தில் மட்டும்தான் அக்கறை காட்டுவீர்கள். ஆனால் உங்கள் கட்சிகள் எல்லாம் எதற்காக அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை மக்கள் எழுப்ப வேண்டிய அவசியம் இன்று இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறேன். உள்ளாட்சி தேர்தலை முதலமைச்சர் இதை கவனிக்க வேண்டும். உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக அவர் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய.
நிச்சயமா சார், நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப அடிப்படை ரொம்ப கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு உள்ளாட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் தான் வந்து எல்லா உதவியுமே செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களே இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு சிரமப்படுவாங்க அப்படின்றது உட்பட நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.